இந்த கள்ளர் சீரமைப்பு பள்ளியை, அந்த துறையை பள்ளிக்கல்வித்துறையோடு இணைத்து அதனுடைய தனித்தன்மையை பாழாக்குகின்ற வேலையை ஸ்டாலின் அரசு திட்டமிட்டு செய்கிறது. ஏனென்று சொன்னால் மக்களுடைய கவனத்தை, ஆட்சியினுடைய எதிர்ப்பை திசை திருப்புகின்ற வகையில் இந்த இணைப்பு திட்டத்தை அறிவித்திருக்கிறது. இந்த திட்டத்தை இணைக்க சொன்ன உடனேயே நம்முடைய கழக ஒருங்கிணைப்பாளரும் ஜல்லிக்கட்டை மீட்டு தந்து நம்முடைய பாரம்பரிய உரிமையை காப்பாற்றியவமான கழக ஒருங்கிணைப்பாளர் ஓ பி எஸ் அவர்கள் முதன் முதலாக அறிக்கை விட்டவரும் அவர்தான். இன்றைக்கு அதை பார்த்து மதுரையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம் என்கின்ற பேர்வழிகள் ஒன்றை மறந்து விட்டார்கள். கழகத்தினுடைய ஒற்றுமையை சீர்குலைக்கின்ற வகையில் நான்கு அணியாக பிரித்துவிட்டு அதன் மூலம் ஸ்டாலின் அரசு இன்றைக்கு மஞ்சள் குளித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு துணை போகின்ற எடப்பாடி அரசை, எடப்பாடியுடைய அந்த ஆதரவாளர்களை நாம் கேட்க வேண்டும். இந்த இயக்கத்தை பால்படுத்துகின்ற அனைத்து வகையான நடவடிக்கைகளும் எடப்பாடி செய்து கொண்டிருக்கின்ற போது மௌனமாக அவர் பின்னால் இருந்துவிட்டு என்ன சாதிக்கப் போகிறீர்கள் என்று கழக தொண்டர்கள் உரிமை குரல் எழுப்ப வேண்டும். இன்றைக்கு இங்கே எழுப்பப்பட்டிருக்கின்ற உரிமை குரல் தமிழகம் முழுவதும் எதிரொலிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆவல். இது மட்டுமல்ல, இன்றைக்கு மூன்றாண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்களுடைய அனைத்து துறைகளிலும் வஞ்சித்து மக்களின் தலைகளில் சுமைகளை ஏற்றினாலும் கூட அவர்கள் கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம் என்று எதை நம்பி? எடப்பாடியை நம்பி. எடப்பாடி பின்னால் இருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் ஒன்றை சிறு புரிந்து கொள்ள வேண்டும். அப்பனுக்கில்லாத அரசியல் தலைவர், நம்முடைய தமிழக உரிமைகளை காக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஓ பி எஸ் அவர்கள் இல்லாமல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை என்பதை புரட்சித் தலைவர் அவர்கள் நிரூபித்துச் சென்றிருக்கிறார்கள். காலமும் சூழ்நிலையும் இன்றைக்கு இந்த கழகம் ஒன்றுபட வேண்டும் என்று நாலரை ஆண்டு காலம் எடப்பாடி அரசிற்கு ஆதரவளித்த கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்களை துச்சமென தூக்கி எறிந்துவிட்டு, அவமானப்படுத்தி அனுப்பிவிட்டு, தினகரன் அவர்களையும் அனுப்பிவிட்டு, சின்னம்மா அவர்களையும் அனுப்பிவிட்டு இன்றைக்கு அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் மக்கள் அவருக்கு சரியான தண்டனை நாடாளுமன்ற தேர்தல் வழங்கினார்கள். ஆனாலும் அவருக்கு அதை பற்றி எல்லாம் கவலை இல்லை. எக்கேடு கெட்டாலும் தான் அழித்து வைத்திருக்கின்ற பணத்தையும் பதவியும் காப்பாற்றிக் கொள்ள ஸ்டாலின் அரசோடு கூட்டு சேர்ந்து சதி செய்கின்ற திட்டத்தை மக்கள் அம்பலப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய உரிமைகள் பாதுகாக்கப்படும். இந்த கள்ளர் சீரமைப்பு பள்ளியை கல்வித்துறையோடு இணைப்பதன் மூலமாக தமிழக மக்களின் கவனத்தை திசை திருப்புகின்ற ஒரு மடைமாற்றமாக இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது ஸ்டாலின் அரசு. இதுபோன்ற பல்வேறு மக்களுக்கு எதிரான திட்டங்களை நாம் ஒன்று சேர்ந்து அனைத்து பொதுமக்களின் ஆதரவோடு எதிர்க்க வேண்டும் என்கின்ற எங்களது ஆவலையும் தெரிவித்து எங்களுக்கு திண்டுக்கல் மாவட்ட கழகத்திற்கு வழங்கிய வாய்ப்பிற்கு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளை எல்லாம் பள்ளி கல்வித்துறையோடு இணைக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசின் முடிவை கண்டிக்கின்ற வகையில் எப்பொழுதுமே முதன்மையாக நின்று போர்க்குரல் உயர்த்தக்கூடிய போற்றுதலுக்குரிய மக்களுக்காக பேசக்கூடிய மக்கள் செல்வர் அண்ணன் டி டிவி தினகரன் அவர்களின் மேலான ஆணைக்கிணங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நானும் எங்கள் கழகத்தினுடைய அத்தனை பொறுப்பாளர்களும் இங்கே கலந்து கொண்டு என்னுடைய சீரிய தலைமையிலே தொண்டர்களின் உரிமைகளுக்காக போராடி வரும் போராளிகளோடு இணைந்து அன்பு சகோதரர் உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் அவர்களின் சீரிய தலைமையிலே நமது தென் மாவட்டத்தினுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் உரிமை மீட்பு குழுவை வழிநடத்தக்கூடிய இயக்கத்தினுடைய தளபதிகள் அனைவரும் ஒன்றிணைந்து திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக கண்டனத்தை தெரிவிக்கின்ற வகையிலே இந்த கூட்டத்தை நாம் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளையும் உண்டு உறைவிடக்கூடிய பள்ளிகளையும் பள்ளி கல்வித்துறையின் கீழ் கொண்டு வருவது, கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள் எந்த நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தின் அடிமடியிலே.
இணைக்காதே, இணைக்காதே, கள்ளர் சீரமைப்பு துறையை இணைக்காதே,
இணைக்காதே, இணைக்காதே. கள்ளர் சீரமைப்பு துறையை இணைக்காதே.
கல்வி கல்வித்துறையோடு இணைக்காதே,
பள்ளி கல்வித்துறையோடு இணைக்காதே.
பழிவாங்காதே, பழிவாங்காதே,
பழிவாங்காதே, பழிவாங்காதே,
பழிவாங்காதே, பழிவாங்காதே,
பழிவாங்காதே, பழிவாங்காதே.
கள்ளர் இனத்தை பழிவாங்காதே,
கள்ளர் இனத்தை பழிவாங்காதே, கள்ளர் இனத்தை பழிவாங்காதே.
கள்ளர் இனத்தை பழிவாங்காதே, கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கையாலாகாத திமுக அரசை, கையாலாகாத திமுக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம், ஏற்காதே, ஏற்காதே,
கையாலாகாத திமுக அரசை, கையாலாகாத திமுக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். ஏற்காதே, ஏற்காதே.
நீதிபதி சந்துருவின் முறைகேடான பரிந்துரையை ஏற்காதே,
நீதிபதி சந்துருவின் முறைகேடான பரிந்துரையை ஏற்காதே.
போராடுவோம், போராடுவோம், கள்ளர் இனத்திற்காக போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம். கள்ளர் இனத்திற்காக போராடுவோம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம், கள்ளர் இனத்தை பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம். கள்ளர் இனத்தை பாதுகாப்போம்,
கள்ளர் இனத்தை பாதுகாப்போம், போராடுவோம், போராடுவோம்,
கள்ளர் இனத்தை பாதுகாப்போம். போராடுவோம், போராடுவோம்.
கள்ளர் இனத்திற்காக போராடுவோம்.
கள்ளர் இனத்திற்காக போராடுவோம்.
பறிக்காதே, பறிக்காதே, எங்கள் இனத்தை முன்னேற்ற ஆங்கில அரசு கொடுத்த சலுகைகளை பறிக்காதே, வெல்லட்டும், வெல்லட்டும்,
பறிக்காதே, பறிக்காதே. எங்கள் இனத்தை முன்னேற்ற ஆங்கில அரசு கொடுத்த சலுகைகளை பறிக்காதே. வெல்லட்டும், வெல்லட்டும்.
போராட்டம் வெல்லட்டும்,
போராட்டம் வெல்லட்டும்.